Hi viewers, welcome to cinema talk. நடிகர் நடிகைகள் எந்தெந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜெயபிரதா பாஜக, ஆர்கே சுரேஷ் இந்திய ஜனநாயக கட்சி. தாடி பாலாஜி தமிழக வெற்றி கழகம், தங்கர் பச்சான் பாட்டாளி மக்கள் கட்சி. எஸ்.எஸ். சந்திரன் அதிமுக, ராதிகா சரத்குமார் பாஜக. மதுவந்தி அருண் பாஜக, விஜய் தமிழக வெற்றி கழகம். வையாபுரி அதிமுக, கஸ்தூரி பாஜக. நவநீத் ரினியா பாஜக, அருண் பாண்டியன் அதிமுக. நிதிஷ் பரத்வாஜ் பாஜக, ரஞ்சித் அதிமுக. பெஞ்சமின் திமுக, போண்டாமணி அதிமுக. கஞ்சா கருப்பு அதிமுக, சிநேகன் மக்கள் நீதி மய்யம். கௌதம் கம்பீர் பாஜக, ஸ்ரீபிரியா மக்கள் நீதி மய்யம். சரத்குமார் பாஜக, ரம்யா இந்திய தேசிய காங்கிரஸ். நமிதா பாஜக, ஷகிலா இந்திய தேசிய காங்கிரஸ். தியாகு அதிமுக, கமல் மக்கள் நீதி மய்யம். VN Janaki AIADMK, Kutty Padmini பாஜக. ஜெயலலிதா அதிமுக, கோவை சரளா மக்கள் நீதி மய்யம். ரஷ்மிதா பாஜக, சீமான் நாம் தமிழர் கட்சி. சிங்கமுத்து அதிமுக, ராதாரவி பாஜக. விந்தியா அதிமுக, வைஜெயந்திமாலா பாஜக. ராமராஜன் அதிமுக, பரேஷ் ராவல் பாஜக. பாண்டியன் அதிமுக, நெப்போலியன் திமுக. விஜயகுமார் பாஜக, மன்சூர் அலிகான் இந்திய தேசிய காங்கிரஸ். காயத்ரி ரகுராம் அதிமுக, திவ்யா திமுக. மாளவிகா பாஜக, அம்பரீஷ் இந்திய தேசிய காங்கிரஸ். ஜெயசுதா பாஜக, சிரஞ்சீவி இந்திய தேசிய காங்கிரஸ். ஹேமமாலினி பாஜக, விஜய் வசந்த் இந்திய தேசிய காங்கிரஸ். விஜயகாந்த் தேமுதிக, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அதிமுக. கோட்டா சீனிவாஸ் பாஜக, ரோஜா OSR Congress. Bose Venkat திமுக, ஆனந்தராஜ் அதிமுக. காதல் சுகுமார் அதிமுக, பொன்னம்பலம் பாஜக. வாகை சந்திரசேகர் திமுக, கௌதமி அதிமுக.
சுரேஷ் கோபி பாஜக, சஞ்சய் டட் சமாஜ் பார்ட்டி. குஷ்பு பாஜக, நக்மா இந்திய தேசிய காங்கிரஸ். கார்த்திக் அதிமுக, சிவராஜ்குமார் இந்திய தேசிய காங்கிரஸ். செந்தில் பாஜக, ரவி மரியா அதிமுக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.